நாம ரெண்டு பேரும் முத ராத்திரியை கொண்டாட முடியாதுன்னு அவங்க சொல்றாங்க.
ஏன்? எதுக்கு? இவங்களால எப்படி இதெல்லாம் இவ்வளவு உறுதியா சொல்ல முடியுது? எதுக்காக நாம ரெண்டு பேரும் முதல் ராத்திரியை கொண்டாடக்கூடாதா?
இல்ல இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் முத ராத்திரியை கொண்டாடக்கூடாதான்.
எதுக்கு?
இன்னைக்கு கிரக நட்சத்திரங்கள் சரியில்லையா, அதோட இன்னைக்கு நாள் பூரா சரியில்லையா. இந்த மாதிரி நேரம் சரியில்லாத நேரத்துல நம்ம முத ராத்திரியை கொண்டாடினா பெரிய பிரச்சனை ஆயிடுமா. அதனால
அதனால என்ன?
எடுத்துக்கிறேன்.
என்ன எடுத்துக்கிற?
படுக்கையை எடுத்துக்கிட்டு நானும் இவங்க கூட போய் தூங்கணுமா வெளியில.
எங்க? ஏய் சாரதா நில்லு, போகாத. சாரதா நில்லு. அடே நீ
இப்பதான் சாரதா இல்லையே, நீ தனியா தானே தூங்க போல. எனக்கு ஒரு நல்ல கதைய சொல்லு.
விஷயம் என்னன்னா குருவே, நான் ஒரு பிரச்சனையில இருக்கேன். இந்த பிரச்சனையை தீர்க்க உங்களால மட்டும்தான் முடியும்
உங்களுக்கு வந்த பிரச்சனை என்ன மகாராஜா?
குருவே. அது விஷயம் என்னன்னா, இறந்து போன எங்க அம்மாவோட புண்ணிய திதி வருது.
எனக்கு தெரியும். கடந்த 2 வருஷமா உங்க அம்மாவோட திதிய நான் தானே நடத்தி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
விசித்திரமான விஷயம், நேத்து ராத்திரி என்னுடைய அம்மா என் கனவுல வந்தாங்க.
அப்படியா?
ஆமா, அப்பதான் அவங்களுடைய கடைசி ஆசை எனக்கு ஞாபகம் வந்துச்சு.
அது என்ன கடைசி ஆசை மகாராஜா?
ரத்னகிரியோட மாம்பழங்களை சுவைக்கணுங்கிற ஆசை. என்னுடைய அம்மா ரத்னகிரியோட மாம்பழங்களை சுவைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அவங்களுடைய இந்த ஆசை நிறைவேறதுக்கு முன்னாடியே அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய இந்த கடைசி ஆசை நிராசையாவே இருந்துருச்சு குருவே. அவங்களுடைய இந்த கடைசி ஆசையை எப்படி நிறைவேத்துறதுங்கிறது தான் என்னோட பிரச்சனை. குருவே, நீங்க நாளும் தெரிஞ்ச நல்லவர். ஸ்வர்க்கம், நரகம், அதல பாதாளம் எல்லா இடத்துக்கும் உங்களால போயிட்டு வர முடியும். உங்களுடைய இந்த அதீத சக்தியை வச்சு நீங்க ஸ்வர்க்கத்தை தொடர்பு கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். அப்படி தொடர்பு கொண்டு என்னுடைய அம்மாவோட கடைசி ஆசையை எப்படி நிறைவேத்துறதுன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க.
கண்டிப்பா மகாராஜா, கண்டிப்பா. நான் இன்னைக்கே தவம் பண்ண உட்கார்றேன். என்னோட தவத்துக்கு இருக்கிற சக்தியை வச்சு உங்க அம்மாவோட கடைசி ஆசையை நிறைவேத்துறதுக்கு என்ன வழின்னு சொல்றேன்.
ரொம்ப நன்றி குருவே.
யார் நீ? ஒரு அடி எடுத்து வச்ச குத்தி கொன்னுடுவேன். இந்த அர்த்தராத்திரியில அரண்மனையில என்ன பண்ணிட்டு இருக்க?
மந்திரியாரே, நீங்களா?
மகாராஜா, நீங்களா? ஒரு நிமிஷத்துல நான் ஆடியே போயிட்டேன்.
நம்பவே முடியல மந்திரியாரே, உங்க மாறுவேஷம் ரொம்ப நல்லா இருக்கு.
உண்மையை சொல்லணும்னா எனக்கு இந்த மாதிரி மாறு வேஷம் போடணும்னா ரொம்பவே பிடிக்கும் மகாராஜா. இதுல யாரும் என்ன அடிச்சுக்க முடியாது.
அப்படியா?
நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கும் இது ரொம்ப அற்புதமா பொருந்தி இருக்கு மகாராஜா.
எனக்கும் கூடவா?
இல்ல இல்ல மகாராஜா, உங்களுக்கு மட்டும்தான் நல்லா பொருந்தி இருக்கு. நான் சும்மா என் பேரையும் சேர்த்துக்கிட்டேன். மகாராஜா, என்ன அற்புதமா இருக்கு தெரியுமா? அப்படியே இந்த வேஷத்துல நீங்க வாழ்றீங்க. இதத்தான் சொல்லுவாங்க வேடம்னு, இதத்தான் சொல்லுவாங்க இணையில்லா திறமைன்னு. வேஷம் போட்டுட்டு வந்தது ஸ்ரீகிருஷ்ண தேவராய மகாராஜா தான் ஒருத்தராலையாவது கண்டுபிடிக்க முடியுமா? மகாராஜா மகாராஜா தான். மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராய்.
சத்தம் போடாதீங்க மகாமந்திரியாரே, யாராவது கேட்டாங்கன்னா நாம மாட்டிக்குவோம். வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
வாங்க, ஏற்கனவே கிளம்புறதுக்கு ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு மகாராஜா.
ஆமா, தாமதமானதுக்கு நான் தான் காரணம் மகாமந்திரியாரே. நான் இங்க வரதுக்கு முன்னாடி தவறுதலா மகாராணியோட அந்தப்புறத்துக்குள்ள போயிட்டேன். அவங்க எனக்காக சில சிறப்பு ஏற்பாடுகளை பண்ணியிருந்தாங்க, அதான் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு.
என்னால புரிஞ்சுக்க முடியுது மகாராஜா.
இதுல உங்களுக்கு என்ன புரிஞ்சுது?
உங்களோட கடமை உணர்ச்சி தான் மகாராஜா. வேற என்ன இருக்கு இதுல புரிஞ்சிக்க? வேற என்ன இருக்குன்னு கேக்குறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, அடமழையா இருந்தாலும் கடும் புயலா இருந்தாலும் நீங்க மாசத்துக்கு ஒரு தடவை வேற வேற வேஷங்களை போட்டுக்கிட்டு நகரம் முழுக்க சுத்தி மக்களோட சுகதுக்கங்களை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கவே மாட்டீங்க.
இது ரொம்ப அவசியம் மகாமந்திரியாரே, ரொம்ப அவசியம். இப்படி பண்ணலன்னா நம்ம நாட்டு மக்கள் என்ன பத்தியும் என்னுடைய ஆட்சியை பத்தியும் என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு எப்படி தெரிய வரும் சொல்லுங்க? இப்படி போனாதானே நாட்டு மக்களோட சுகதுக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். இப்ப போலாமா? நேரமாயிடுச்சு.
போலாம் மகாராஜா.
நீ எந்த ஊர்ல இருந்து வந்திருக்க?
தெனாலியிலிருந்து.
தெனாலி கிராமமா? தெனாலினா நம்ம மகாராஜாவோட செல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணனோட கிராமமா?
நீ ஏன்பா அப்படி பேசுற? அவரை ஏன் செல்லன்னு சொல்ற? ராமகிருஷ்ணன் ஞானமுள்ள பண்டிதர், ரொம்ப அறிவாளி. இந்த ஊரு பூரா அவரோட அறிவையும் ஆற்றலையும் பாராட்டுது. மகாராஜாவும் தான். அதுல என்ன தப்பு இருக்கு?
அதுல தப்பு இருக்குன்னு நான் சொல்லவே இல்லப்பா. சரி, ஒரு விஷயம் சொல்லு, உனக்கே தோணலையா மகாராஜா பண்டிதர் ராமகிருஷ்ணன் மேல அதிக அக்கறை காட்டுறாருன்னு? செல்வம் கொடுத்தாரு, வீடு கொடுத்தாரு, கடைசியில அவரோட தர்பார்ல பதவியும் கொடுத்தாரு. இதிலிருந்தே உனக்கு புரியல மகாராஜாவோட மனசுல அந்த பண்டிதர் தனி இடத்த பிடிச்சிருக்காருன்னு? அது எப்ப நடக்கும்? யாராவது ஒருத்தர் மேல மகாராஜா அதிக அக்கறை காட்டினா தானே.
அந்த மாதிரி நினைக்க கூடாதுதான். எல்லாரையும் சமமா தானே மகாராஜா பார்க்கணும்.
இதத்தான் நான் சொல்ல வந்தேன். இப்பதான் உனக்கு புரிஞ்சிருக்கு.
மகாராஜா, அவங்க ஏதோ சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறத நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. வாய்க்கு வந்தபடி பேசுறது மக்களோட குணம் தானே.
இல்ல மகாமந்திரியாரே, மக்கள் தங்களோட ராஜாவை பத்தி என்ன நினைக்கிறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருவேளை என்னுடைய மக்கள் என்னுடைய செயல்களையும் முடிவுகளையும் என்னுடைய அதே கண்ணோட்டத்துல பார்க்கலன்னா நான் ஏதோ தப்பு பண்றேன்னு அர்த்தம்.
ஆள பார்த்தா சந்திரன் மாதிரி அழகு, பலத்துல அவரை வெல்ல யாரு?
ஏழை பங்காளன் எங்க வீட்டு பிள்ளை
மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ண தேவராயரு.
இந்த உலகத்தில் வேற யாரு நம்ம கிருஷ்ண தேவராயரு போல? இந்த உலகத்தில் வேற யாரு நம்ம கிருஷ்ண தேவராயரு போல?
எந்திரிங்க.
வணக்கம் முனிவரே.
வணக்கம் முனிவரே.
இந்த நேரத்துல நீங்க எங்க இருந்து வரீங்க?
நாங்க பக்கத்து கிராமத்துல இருந்து வரோம். யாத்திரை போறோம்.
வாங்க வாங்க முனிவரே, வந்து இப்படி உட்காருங்க, ஓய்வு எடுத்துக்குங்க.
வாங்க.
நிச்சயமா நிச்சயமா எங்களுக்கு ஓய்வு தேவைதான்.
வாங்க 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 வாங்க.